டாஸ்மார்க் இருக்குது, எத்தனை குடும்பம் நாசமாக போகுது பார்த்துட்டு தானே இருக்கீங்க. ஒவ்வொரு ஆள் குடியாரு இன்னைக்கு இன்ன வரைக்கும் துடிச்சிட்டு தான் கிடக்குறாங்க. அது ஏதாவது பண்ணுறாங்களா? ஏன்னா புரிதல் இல்லாமல் தான் இத்தனை கூட்டம் வந்திருக்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாது. எல்லாமே தெரிஞ்சு தான் வந்திருக்கிறாங்க. ஸ்டாலினோட ஊழல் எல்லாத்துக்குமே தெரியும். சின்ன பையன்லேருந்து பார்த்தீங்கன்னா தளபதி நான் தீவிர ரசிகர். அவரை பார்க்கலான்னு நான் திருப்பூர்லேருந்து நான் வந்திருக்கிறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கரூரில் நடந்த விபத்து மாதிரிலாம் இங்கே வந்து அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இங்கே வந்து சேஃப்டி, பாதுகாப்பு பெண்களுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக இருக்குது. யாருக்குமே எந்த தொந்தரவும் எந்த எதுவுமே எதுவுமே கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி வரும் ரெண்டாயிரத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா தளபதிக்கு கண்டிப்பாக எல்லோரும் எங்களோட சப்போர்ட் இருக்குது. எல்லாத்துக்குமே ஓட்டு கண்டிப்பாக இருக்குது. டிஎம்கே இது ஃபுல்லாக எல்லாம் ஒளிஞ்சு எல்லாமே நாசமாக போகணும். ஏன்னா அவங்க எல்லாமே வந்து எல்லாமே கள்ளத்தனம் தான் பண்ணுறானுங்க. எவனுமே நல்ல விஷயம் எதுவுமே பண்ணதே கிடையாது. தளபதி கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்தாருன்னா பெண்களுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் கண்டிப்பாக இருக்குங்க. எல்லாத்துக்குமே டிவிகே டிவிகே எல்லா எப்பயுமே டிவிகே தாங்க
இப்போ பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா ப்ரோ நீங்க?
ப்ரோ. ஆமாம் ப்ரோ. இப்போ எனக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா பாதுகாப்பு சொல்கிறாங்க, யாருமே சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யறது கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா தளபதி வந்தாருன்னா கண்டிப்பாக செய்வான்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அவரை வந்து முன்னாடி உட்கார வைப்போம். கண்டிப்பாக அவர் எல்லாத்துக்குமே நல்லது பண்ணுவார் ப்ரோ.
வேற யாருக்காவது ரிப்ளை கொடுத்துருக்காரா தளபதி?
வேறு யாருக்காதுன்னா புரியலைங்க.
சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடான்னு கூப்பிடுறீங்க, நான் வரமாட்டேன்.
சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடான்னு எங்கள் தளபதி யாரையும் கூப்பிட்டதெல்லாம் கிடையாது. யாரும் கூப்பிடவும் மாட்டார். எல்லாரும் அவங்களா தான் எதிரியாக எது நினச்சி வராங்க. தளபதி கூப்பிட்டதே கிடையாது. அவங்க வந்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து எதுக்கக்கூடாது. வரவங்களை நல்ல விஷயமா வராங்களா வளர்த்து விட பார்க்கணும். ஆனால் அப்படிங்க இதே கிடையாது ஆட்சியே. வரவங்களை ஃபுல்லாக கவுக்கத்தான் பார்க்குறாங்களே தவிர யாருமே முன்னேற்றுறதுக்கு எதுவுமே இல்லை ப்ரோ.
தொண்டர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு சொல்றாங்க.
புரியல.
தொண்டர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு சொல்றாங்க.
தொண்டருக்கு அரசியலில் புரிதல் இல்லாமல் தான் இத்தனை கூட்டத்தை பார்க்குறீங்களா?
நிறையா
புரிதல் இல்லாமல் தான் இத்தனை கூட்டம் வந்திருக்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாது. எல்லாமே தெரிஞ்சு தான் வந்திருக்கிறாங்க. ஸ்டாலினோட ஊழல் எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? எல்லாம் என்ன பண்ணியிருக்காரு அவர்? சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று. ஆனால் பண்ணுறது எதுவுமே ஒரிஜினல் எதுவுமே கிடையாது. அதனால் கண்டிப்பாக நான் எல்லாமே டிவிக்கு எல்லாமே புரிதலோடு தான் இருப்பேன். எல்லாமே யூத்து தான் ஃபுல்லாமே. எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே இளம் சின்ன பையனுங்க, சின்ன பிள்ளைங்க, எல்லாம் ஓட்டு போடுற ஏஜ் தான் எல்லாத்துக்குமே. ஆனால் எல்லாம் புரிஞ்சு தான் வந்திருக்கிறாங்க. இனி புரியாத எதுவுமே கிடையாது. படத்துலேயே பார்க்குறீங்க, ஆயிரம் இது கட்சி எல்லாத்தையுமே பார்க்குறீங்க, எல்லாம் பார்த்து தானே வந்திருக்கிறாங்க பசங்க. அதனால் யாருக்குமே புரிதல் எல்லாம் கிடையாது. எல்லாம் புரிஞ்சு தான் கண்டிப்பாக டிவிகேக்கு ஓட்டு போடுவோம், கண்டிப்பாக போடுவோம் சார்.
மகளிருக்கான இலவச பஸ்ஸு, மாதமான ஆயிரம் ரூபாய், அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து ஒரு நல்ல விஷயந்தான் நாங்கள் பார்க்குறது. அது வந்து தப்பான கிடையாது. ஒரு சின்ன இது வந்து ஒரு நல்லது பண்ணால் மட்டும் அது வந்து அவர் என்ன ஓட்டுக்கோசரம் அது எல்லாமே பண்ணுறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பொதுவாக என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன சொல்கிறாங்க, அதை எல்லாத்தையுமே நிறைவேற்றணும். சும்மா ஒரு கடமையை சொல்லிட்டு அதை வந்து நிறைவேற்றுறது வந்து இதே கிடையாது ப்ரோ. அது வந்து அவர் என்னென்னா சரி மகளிர் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. எல்லாம் இந்த டாஸ்மார்க் இருக்குது, எத்தனை குடும்பம் நாசமாக போகுது பார்த்துட்டு தானே இருக்கீங்க. ஒவ்வொரு ஆள் குடியாரு இன்னைக்கு இன்ன வரைக்கும் துடிச்சிட்டு தான் கிடக்குறாங்க. அது ஏதாவது பண்ணுறாங்களா? ஏன்னா அதில் தான் உங்களுக்கு வருமானங்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வேறு இந்த எதுவுமே கிடையாது ப்ரோ.
கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் மக்கள் அவர் மேலே இவ்வளோ ஒரு உணர்வோடு இருக்கிறதுக்கு காரணம் காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அவர் உணவோட இப்போ இவ்வளோ காரணம் ஏன் இருக்கிறோம்னா அவர் நல்லதை செய்வார்னு கண்டிப்பாக எங்களுக்கு மனசில் ஃபுல்லாக நம்பிக்கை, சரிங்களா?
அவர் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையுமே பார்த்தா அப்படி அந்த இடத்துல ஃபாட்டில் ஏன் அவர்னால இருக்க முடியலன்னு கேட்டிங்கன்னா, ஃபாட்டில் அந்த உயிரிழந்த இடத்துல அவர் பக்கத்தில் போய் பார்த்துருந்தாருன்னு வைங்க. ஏன்னா எல்லாருமே தளபதி தளபதினு எல்லாருமே உள்ள எல்லாமே கூடி கூடி அவர் பக்கத்தில் போகிறோம். அப்போ அவர் வந்து பார்க்கவே டிஸ்டர்பாக ஃபுல்லாக டிஸ்டர்ப் பண்ணியிருப்பாங்க, அவரை பார்க்க விட்டுருக்க மாட்டாங்க. அதனால என்ன கேட்டிங்கன்னா தளபதி பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டா அப்படி. அதனால போயிட்டு அவர் எல்லார் வீட்டுக்குமே போய் பார்த்தாங்க, எல்லாத்துக்குமே துக்கம் சந்தை. இப்போ இப்போ இருந்தால் இப்போ எங்கேயோ இப்போ ஸ்டாலின் இப்போ போனால் அப்படி காரில் அடித்து தூக்குனாங்க. இப்போ ஒரு விபத்து நடந்துச்சு, ஸ்டாலின் கூட தான் காரில் அவ்வளோ வேகமாக போய் அடிச்சு தூக்கியிருக்கிறாங்க. அது ஸ்டாலின் வந்து பார்க்க வேண்டியதானே அந்த இடத்துல? எதுவுமே பார்க்கலையே, அவர் பாட்டுக்கு சருன்னு போயிட்டார். நின்று பார்த்துருந்தா இது இந்த பிரச்சனையாக வந்திருக்காது. இப்போ அதே மாதிரி தானே இப்போ தளபதி. ஆனால் அவர் வந்து வீடு வீடு போய் பார்த்துருக்காரு, இவர் என்ன பார்த்துருக்காரு? அந்த இடத்துல அடிச்சு ஃபாட் அவுட், அந்த இடத்துல உயிர் காலி. அவங்க க கவனிக்கவே இல்லை. அதனால சொல்கிறேன், அவங்க இந்த ஆட்சி அவங்க ஆண்ட வரைக்கும் போதும். அந்த ஆட்சி வந்து இங்கே யாருக்குமே எந்த யாருக்குமே பிடிக்கல. யாரை வேணாலும் கேட்டு பாருங்க, யாருக்குமே பிடிக்காது. டிவிக்கே தளபதி ஏன் இவ்வளோ தூரம் உயர் பேசுனா, அவர் படத்தில் பார்க்கறது ரெண்டாவது விஷயம், ஹீரோவாக நாங்கள் அவரை பார்க்கறது ரெண்டாவது விஷயம். ஆனால் அவர் பெண்களுக்கு எல்லாத்துக்குமே உலகத்துக்கே அவர் நல்லா முற்றுப்புள்ளி நல்லா பண்ணுவாருங்கனால அவர் நம்பிக்கை. எல்லாரும் பசங்களும் எல்லாருமே கண்டிப்பாக அவர் டிவிக்கே தான் ஓட்டு போடுவோம். எப்பயுமே டிவிக்கே டிவிக்கே தான்.